ஹாய் மக்களே, welcome to Neptunepaapu. இது அம்மாவின் கைவண்ணத்தில். இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான சுவையான குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஹெல்தியான ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். பொரிமா உருண்டை. இது பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்களுக்கு சொல்லவே வேணாம். நம்ம சின்ன வயசு ஞாபகத்துக்கே இந்த டிஷ் கண்டிப்பாக கொண்டு போகும் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம் ஸ்நாக்ஸ் வீட்டில். ஸோ அரிசியும் வெல்லமும் ஏலக்காய் மட்டும் இருந்தால் போதும், ஈஸியாக செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்து அசத்திடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்னைக்கு வெல்லம் குண்டு வெல்லம் எடுத்திருக்கோம். ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் வெல்லம், துருவின தேங்காய், ஏலக்காய் தேவையான அளவு, இட்லி அரிசி எடுத்திருக்கோம் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு. இந்த கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கோம் அரிசினா, அதே கப்பில் ஒரு கப்பு நம்ம வெல்லமும் எடுத்துக்கலாம். ஒரு அடி கனமான பாத்திரத்தை எடுத்து நல்லா சூடானதும் அதில் நம்ம அரிசியை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப பொன்னிறமாக வரணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு லைட்டாக ப்ரௌன் ஆகிட்டு வெடிச்சு வர மாதிரி சவுண்ட் வரும் இல்லையா, நல்ல வாசனை வரும். நம்ம கஞ்சி காய்ச்சுவோம் இல்லையா, அந்த மாதிரி லைட்டாக வறுத்துக்கிட்டால் போதும், இந்த மாதிரி. ஸோ இந்த அரிசி இட்லி அரிசியில் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. எந்த அரிசியில் வேணாலும் செய்யலாம். பட் இட்லி அரிசியில் செஞ்சோம் அப்படின்னா அதோட மாவு வந்து டெக்ஸ்சர் வந்துட்டு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும், அவ்வளோதான். ஸோ அந்த இதை அரிசி நல்லா பொரிஞ்சதும் அதை எடுத்து ஆற வச்சிடலாம். அதே பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி, அதாவது எந்த கப்பில் நம்ம அரிசி அளந்தோமோ அந்த கப்பில் ஒரு கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துட்டு நம்ம ஏற்கனவே பாகு வந்துட்டு, அதாவது வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்க போகிறோம், அதுலேயும் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். அதனால போதுமே இந்த தண்ணியே. ஸோ இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்லா ஆறிடுச்சு இப்போ. ஸோ இதை மிக்சரில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த மெயின் டைமில் நம்ம வெல்லத்தை கரைச்சி மட்டும் சூடு பண்ணிக்கலாம். பாகெல்லாம் காய்ச்ச வேணாம், கரைஞ்சா மட்டும் போதும். ஸோ இந்த மாதிரி பபிள்ஸ் வரும்போது போதும். ஸோ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் நம்மளுடைய அரிசியை. பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கணும். ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரனும் இருக்கக்கூடாது. மீடியமாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம அதை சாப்பிடும்போது உருண்டை நல்லாயிருக்கும். ஸோ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம சிம்மில் வச்சுக்கலாம் அடுப்பை. சிம்மில் வச்சதுக்கு அப்புறமா மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கட்டி பிடிக்காமல் நல்லா கிளறி விடலாம். ஸோ கட்டி எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட கரண்டியை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஸோ நல்லா அரிசி வேகட்டும். ஏற்கனவே வறுத்து எடுத்துருக்கிறதுனால ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. ஸோ நம்ம கரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இல்லையா பாகு, ஸோ இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
ஸோ இது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப இனிப்பாக இருக்காது, ரொம்ப சட்டிலாக சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சமயத்தில் கைவிடாமல் அந்த கட்டியெல்லாம் இருந்துச்சுன்னா நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கொடுத்து நல்லா ஒன்றா வெல்லத்தோடு சேர்ந்து வர மாதிரியும் நம்ம அரிசியும் நல்லா வெந்துடணும். ஸோ இந்த மாதிரி தேய்ச்சி கொடுங்க. ஸோ இந்த சமயம் வந்த பொறுத்து நம்ம ஏலக்காயை க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 ஏலக்காய் சேர்த்துக்கிட்டோன்னாவே போதும்.
சார்ஜ் வேற இருக்கு.
ஸோ இந்த ஏலக்காய் வந்துட்டு நீங்கள் பவுடர் பண்ணி சேர்க்க வேணாம். இந்த மாதிரி சேர்த்திங்க அப்படின்னா அது ஒரு சூப்பராக இருக்கும். அங்கங்கே அது தட்டுப்படும், அது நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அரிசி வேகணும், இல்லைன்னா வயிற்று வலி வந்துடும். அதுக்காக தான். பாருங்கள், நம்ம ஊற்றின அந்த தண்ணியும் சரி, வெல்லத்தில் இருந்த அந்த தண்ணியும் சரி நல்லா வத்திடுச்சு. இந்த மாதிரி வரும்போது ஆஃப் பண்ணிக்கலாம்.
நம்பர் இது வேணாங்க.
நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இதெல்லாம் கிடைக்காது முதல்ல தெரிஞ்சுக்கோ.
ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஆற வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம அதில் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பாருங்கள், உருண்டை பிடிச்சி ஒரு பாத்திரத்தில் இந்த தேங்காய் துருவலோட வேலை என்னென்னா அது மேலே அழகாக கோட்டிங் கொடுக்கறது தான்.
அது இவ்வளோ பெருசு
பட் ஆனால் அந்த கோட்டிங் கொடுக்கறதுல தான் அதை கடித்து சாப்பிடும்போது ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக இருக்கும், அந்த உருண்டை சாஃப்டாக இருக்கும்.
6 வாட்டி விட்டால் தான் அது கரெக்டாகும். இப்போ கொடுத்துட்டாங்கன்னா
அதில் இருக்க ஏலக்காய், அந்த வெல்லம், அதுக்கப்புறம் நம்மளோட அரிசியோட அந்த கொர கொரன்னு இருக்கும், அது எல்லாம் சேர்ந்து ஒரு வித சூப்பரான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும், ஒரு அல்டிமேட்டாக இருக்கும். இது எங்கள் ஊரில் சின்ன வயசாக இருக்கும்போது ஒரு பாட்டி விற்றுட்ருப்பாங்க. ஸோ காலையில் பார்த்தோன்னா அவங்க வீட்டில் எல்லோரும் லைன் கட்டி நிற்பாங்க.
இப்பயும் எடுக்காத, இரு.
அந்தளவுக்கு இந்த பொரிமா உருண்டை வந்து ஃபேமஸ், அவ்வளோ ஃபேமஸ்ஸு. ஸோ அடிக்கடி வீட்டிலலாம் இது செய்ய மாட்டாங்க, எப்பயாவது தான் செய்வாங்கல்ல.
நம்ம சேனலே அப்படித்தான்.
ரொம்ப வருஷம் கழித்து நாங்களும் செஞ்சு சாப்பிட்றோம். வீட்டில் கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. செம்மையாக ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை கொடுக்கும் இந்த லட்டு, அதாவது உருண்டை. நீங்கள் என்ன வேணால் இதுக்கு பேர் வச்சுக்கலாம். எங்கள் ஊரில் இதுக்கு பேர் பொரிமா உருண்டை. உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
20 ரூபாய் எடுக்கலாமா?
நீங்கள் கண்டிப்பாக தவறாமல் இந்த டிஷ் செஞ்சு பாருங்கள்.
40 ரூபா போதும்.
பசங்க லீவில் இருப்பாங்க, அப்போ தேவையில்லாமல் அதை இதையும் சாப்பிட கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஹெல்த்தியாக டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களோட உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், நமக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக. இந்த மாதிரி பாருங்களேன், சாஃப்டாக இருக்குல்ல, இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Stay tuned.
நான் நெட்டில் படிச்சுக்கிறேன் ஆஃபீஸில்.